கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேதவசனம் எபிரேயர் பத்து முப்பத்தி ஐந்து. ஆகையால் மிகுந்த பலனுக்கு ஏதுவான உங்கள் தைரியத்தை விட்டுவிடாதிருங்கள். நம்முடைய விசுவாசம் கிறிஸ்து இயேசுவின் மேல் இருக்கும்போது மிகுந்த தைரியம் உண்டாகும். ஒன்று தீமோத்தேயு மூன்று பதிமூன்றில் வாசிக்கிறோம், கிறிஸ்து இயேசுவை பற்றும் விசுவாசத்தில் மிகுந்த தைரியத்தையும் அடைவார்கள். நாம் இயேசு கிறிஸ்துவின் மீது விசுவாசம் வைக்கும்போது மிகுந்த தைரியத்தை அடைவோம். உங்களுக்குள் இருக்கிற விசுவாசம் உங்களுக்கு தைரியத்தை கொடுக்கும். ரெண்டு பேதுரு ஒன்று ஐந்தில் வாசிக்கிறோம், விசுவாசத்தோட தைரியத்தை கூட்டி வழங்குங்கள் என்று. நாம் விசுவாசமுள்ளவர்களாய் இருந்தால் நாம் தைரியமுள்ளவர்களாய் இருப்போம். நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை அடையவும் தைரியமாய் கிருபாசன தண்டையில் சேரக்கிடவோம் என்று எபிரேயர் நான்கு பதினாறில் வாசிக்கிறோம். நாம் நம்மை தாழ்வாக நினைக்காமல் கர்த்தருடைய கிருபையினால் நம்முடைய பிரச்சனைகளை விசுவாசத்தில் மேற்கொள்ள வேண்டும். எபேசியர் மூன்று பன்னிரெண்டில் வாசிக்கிறோம், அவரை பற்றும் விசுவாசத்தால் அவருக்குள் நமக்கு தைரியமும் திட நம்பிக்கையோடு தேவனிடத்தில் சேரும் ஸ்லாக்கியம் உண்டாயிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில் போராட்டங்கள் உபத்திரங்கள் வரும்போது நம்மை அறியாமல் அதைரியம் உண்டாகிறது. சூழ்நிலையை கண்டு நாம் சோர்ந்து போகாமல் தைரியமுள்ளவர்களாக இருக்க வேண்டும். சங்கீதம் நூற்றி முப்பத்தி எட்டு மூன்றில் வாசிக்கிறோம், நான் கூப்பிட்ட நாளிலே எனக்கு மறு உத்தரவு அருளினீர், என் ஆத்மாவிலே பலன் தந்து என்னை தைரியப்படுத்தினீர் என்று தாவீது சொல்கிறார். நாம் ஆண்டவரை நோக்கி கூப்பிடும்போது அவர் நமக்கு பதில் கொடுப்பார், நமக்கு தைரியத்தையும் கொடுப்பார். அப்போஸ்தலர் பதினான்கு மூன்றில் வாசிக்கிறோம், அவர்கள் அங்கே அநேக நாள் சஞ்சரித்து கர்த்தரை முன்னிட்டு தைரியமுள்ளவர்களாய் போதகம் பண்ணினார்கள் என்று. இக்கோனியா பட்டணத்தில் பலத்த எதிர்ப்புகள் உண்டாயிற்று. அநேக யூதர்கள் எழும்பினார்கள். ஆனால் பவுலும் பர்னபாவும் தைரியமாய் போதகம் பண்ணினார்கள் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, நாம் தைரியமாய் இயேசுவை குறித்து மற்றவர்களுக்கு அறிவிக்க வேண்டும். தைரியமாய் போதகம் பண்ண வேண்டும். பேதுருவும் யோவானும் பேசுகிற தைரியத்தை அவர்கள் கண்டு ஆச்சரியப்பட்டார்கள் என்று அப்போஸ்தலர் நான்கு பதிமூன்றில் வாசிக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார். அதனாலே நாம் தைரியம் கொண்டு வாழ வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் எதிர்ப்புகள், போராட்டங்கள் இவைகளுக்கு மத்தியில் நாம் விசுவாசத்தில் உறுதியாக இருந்து மிகுந்த தைரியமுள்ளவர்களாக இருந்து இயேசு கிறிஸ்துவின் மீது வைக்கும் விசுவாசத்தால் அவைகளை ஜெயிக்க வேண்டும். எபிரேயர் பத்து முப்பத்தி ஐந்தில் வாசிக்கிறோம், ஆகையால் மிகுந்த பலனுக்கு எதுவான உங்கள் தைரியத்தை விட்டு விடாதீர்கள். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.